இவள் பட்டி வாகனம் ஏற இவள் அச்சுரன் தனக்கு பாரியா. இவள் பட்டி வாகனம் ஏற இவள் அச்சுதன் தனக்கு பாரியா. மாது ருக்மணியாலும் வந்தேன் சபையானாடி தேவி ருக்மணியால் பாரேன் பாரேன். தேவி ருக்மணியாலும் வந்தேன் சபையானாடி மாது ருக்மணியால் பாரேன் பாரேன். வந்த ருக்மணியாலும் வடிவு
ஒரு
வாசன பரிமள பூசுரமாதி வாசன பரிமள பூசுரமாதி வடிவு பேசுகிறது.
மணி என்னும் அது அது உலகாய்
அன்பார்ந்த வணக்கங்கள். தடாகத்தில் பூத்தகை தாமரை மலராகப்பட்டது. எப்படி தடாகத்தில் பூத்திருக்குவோ அதுபோல பூத்திருக்க சபைக்கு நம்ம வணக்கங்கள். யார் அங்க முத்து என்ன?
முத்து இல்லம்மா, அவளும் கிடையாது.
அடே லதா அண்ணன், அடே சுதா அண்ணன், அடே கனகா அண்ணன், அடே மல்லிகா அண்ணன்.
அது சூத்து வெட்டி போய் கிடக்குறான். கஞ்சி காசுறான். இந்த ஊர் தாலுக்கு கொல்லிக்கா போய்க்கிறான்.
எதுக்கு
அறுபடு கருப்பு கொல்லிக்கு
இந்த நேரத்தில் அரும்பு எடுக்கிறாங்க.
அது கூட கரும்பு ஒல்லி அரும்பு கிடையாது.
வா பக்கத்தில் வரப்பத்தான்.
அது கிடையாதா?
ஆஹா வேணாம் அம்மா, மோசமாக இருக்குது இப்போ.
அடே டவுன் பஸ் என்ன? ஏண்டா எதுக்கு
இந்த பொம்பளைகள்லாம் பெரிய பஸ் விட்டாலும் விட்டாங்க டிக்கெட்டு.
பெரிய பஸ் விட்டாலும் விட்டாங்க?
அதை ஏன் கேட்குற?
ஏன் என்ன பண்றானுவ?
ஓட்டா ஆம்பளை ஒன்று கேட்கக்கூடாது. அதுக்கு முன்ன ஆம்பளை ஒன்று கேட்ட உடனே
ஏமா அந்த மாடு நாள் சேர்த்து போட்டேன்னா நான் தாடு கட்டினா ஆம்பளை வெளியே போறேன்னு சொல்லிட்டு ஆம்பளை வந்து கேட்பாங்க தான்.
கேட்ட
ஆம்பளை வீட்டுக்கு போனா வெளியே வந்து கேட்க மாட்டாங்க.
கே
ஆடு பிடிச்சி கட்டானா மாடு பிடிச்சி கட்டானா அதனால பிள்ளை எடுத்து போட்டேன் ஏன்டி வீட்டுக்கு கேட்க மாட்டேன்.
எத்தபடியா தமிழ் நான் பேச மாட்டேன். நான் எதுக்கு குத்துக்கல்ல?
ஏண்டா அப்படின்னு வெளியே போற ஆம்பளை வந்து கேட்பாங்க.
ஆ
இதை பொட்டுச்சா போறது இதெல்லாம் கேட்டு அடக்க உடக்கமா குடும்பம் பண்ற கம்யூனிட்டி
வாய பாடுறா வாசி பேச நாட்டம். தாங்க தாங்க தாங்க.
பார்க்கவா பொண்டாட்டின்னு பார்க்குறல வீடியோ ரெண்டாக போடுவோம்.
மீடியா ரெண்டா போடுமா?
அப்படின்னு கேட்பாங்க ஆம்பளை. இந்த மாதிரி ஆம்பளை மா வீட்டுக்கு போறேன்னா மாமா மாதிரி கேட்பாரு வந்து, ஏமா அவளை மாடு பிடிச்சி காட்டினியா?
ஆ அவர்கிட்ட போ அவர்கிட்ட போவாத கோலே மணிட்டு வச்சுக்கிறாருன்னா
ஏன்
டாய் ஆ
நடக்கும்போது எப்படி நடப்பாருன்றான். ம் ஆ
ஏன்னா அப்படின்னு ஆம்பளை பிறந்தா வெளியே போனா வீட்டுல இருக்கிற பொம்பளை வந்து கேட்பாங்க தான்.
ம்
மாடை பிடிச்சி கட்டினா ஆடை பிடிச்சி கட்டினா வைக்க எடுத்து போட்டா பிள்ளை எடுத்து போட்டா பால் கறந்தாடி எடுத்து போய் ஊத்துனாடி என்ன ஆச்சு ஏதாச்சும் குடும்பம் அப்படி எதெல்லாம் கேட்பாங்கடா. கேட்பாங்க தான் ஆம்பளை பிறந்தா.
ஓ இவ கூடவும் பண்ண மாட்டா பழகுது. மூணே நாளில் வந்துடுவா பழகுது வீட்டுக்கு.
நான் என்னத்துக்கு நான் என்னத்துக்கு நான் போட்டா என்னத்துக்கு என்னது குடும்பம் மாட்டாடுற?
ஆ ம் வா.
என்னது குடும்பம் மாட்டாடுற? அஞ்சுக்கும் பத்துக்கும் ஆறு பையன் கொஞ்சம் அக்கா இருப்பா, பாப்பா இருப்பா, சித்தப்பா இருப்பா. ஐயோ எம்மாடி! ஐயோ! எம்மாடி! ஐயோ! காசு ஆயிரம் ரூபாய் மாசம் வருது உனக்கு. ஏத்து சக்கரத்துல ஏத்து. என்ன பாத ஊத்த நடந்து பார்த்து தூங்குற பத்து பேர் இல்ல. ஏத்து ஏத்து சக்காத்தி சீக்கிரம் தூ, ஏத்து ஏத்து. என்ன நோல்லாம் அங்க ஒண்ணு
அங்கதான் படுத்துக்கிறான், போய் ஏறிட்டு வா.
நிலப்பு மரத்து நாலு அடிக்குது, அதுல படுத்து தூங்கு. ஏத்து. என்னது?
ஏமா அந்த டோல் கட்டி ஏன் தாண்டல?
என்ன பேரப்பா என்ன பண்ற? முழுவா அப்புறம்
வா வா வாங்க, மறுக்குது வாங்க. தண்ணியை திட்டமாக குடிக்கிறதுல கூத்துக்கு வரமான்னு இதோட பதிமூணு கடை போய்க்கிறீங்க.
ஐய் அதேடா கணக்கு எடுப்பு எடுத்துங்கிற.
நீங்க போறது பார்த்து கணக்கு எடுக்கிறது இல்லை.
அப்படி இருந்தாலும் வாடியம்மா வாடியம்மா வணக்கம் என்ன, வாடியம்மா வணக்கம் என்ன, வாடியம்மா வணக்கம் என்ன, வாடியம்மா வணக்கம்.
ஆ வாமா, வணக்கம்மா வணக்கம்மா வணக்கம்மா. வேசா சாரா.
யாருக்கு என்னது என்னத்துக்கு
ஆ ஆ
காப்பு கட்டிக்குது, காப்பு கட்டிக்குது.
ஆமா.
எந்த கோயிலுக்கு?
வெள்ளிக்கிழமை குத்துறது.
ம் பெரிய பண்ணி நான்
அது போல உன் சித்தா இருப்பான், பெரியா இருப்பான், உங்க அக்கா இருப்பா, பாப்பா இருப்பான். இந்த மாதிரி அஞ்சுக்கும் பத்துக்கும்
எல்லாம் கட்ட கத்தினால
திருவிழா அப்படி திருவிழா அப்படி. அட வழி பறிக்கிறாயே, அட வாங்கி துணாயே, அட இலை பறிக்கிறாயே, அட களை பறிக்கிறாயே, சாதியா சேனமா கொத்தா கொடியா போட்டி அறுத்து அறுத்து இன்னைக்கு இன்னைக்கு இந்த ஊரை அறுத்து போறோம்.
ஏன் எத்த எத்தே காட்டு, எத்தே காட்டுங்க, எத்தே காட்டுங்க.
இன்னைக்கு கடூர் போற
அப்புறம் இன்னொன்னு கேக்குறாங்க, அதுக்காட்டி அதை
ஆரியாவ அடுத்து ஆறு வருஷம் அது பேண்ட் சட்டை போட்டுக்க தெரியலாட்டங்குது உனக்கு. நான் எப்போ போய் வந்தாலும்
ஓ அதான் வீட்டுல பழம் இருந்ததா? பழம் அஞ்சு கிலோ ஆயிடுச்சு. ஆப்பிளி
கம்மி அது எங்கள் மாமியார் வாங்கி வந்து கொடுத்தாங்கடா பசங்களுக்கு.
அப்படியா?
நீ குடும்பம் பண்ணி வந்தாலும் நான். ஆமாம், வணக்கம்மா.
வணக்கம் அம்மா என்ன வணக்கமா தலக்கழகு மலவர் யாவருக்கும் அழகு.
ஆ ஆமாம். ஆ ஆமாம்.
சபை பார்த்தாயா? எப்பேற்பட்ட சபை?
ம் ஆ ம் ஆ ஆமாம்.
ஆட்டு சபையில் நூற்றொருவர், ஆயிரத்தி ஒன்றாம் புலவர், பூத்த மலர் திருவே தாதா கோட்டுக்கு ஒருவர், உண்டாயிலும் இரு, இல்லை என்றால் அரு.
ம் ஆ ம்
பாண்டியன் சபையிலே அவ பிராட்டி சொன்ன ஒரு வார்த்தைகளுக்கு இணங்க இப்பேற்பட்ட சபை முன்பாக வந்திருக்க அம்மா யாரு?
ஆமாம். ஆ யாரு?
என் பேர் என்ன? என் நாடு என்ன? என் நகர்? எதெல்லாம் உனக்கு
நான் ஒரு பக்கம் உக்காந்து.
நாய்க்கு மோருன்னு சொல்லிட்டான்.
அப்படி எதுக்கு எங்க நாடு இருக்கிற தம்பி நாடு, எம்மா நாடு என்றால் நாடு, எம்மா நல்ல பெரு நாடு, வீடு என்றால் வீடு, வண்ண விளக்கர் வீடு அம்மா.
நானே வா. ஆ நாடு என்றால் நாடு. ஆ ஆமா. ஆ தேசமா.
தேசம் என்பது ஐம்பத்தாறு தேசமா, ஐம்பத்தாறு தேசத்திலே எங்க நாடாகப்பட்டது ஒரு பெருத்த நகரண்டி அம்மா.
ஆ ம் பெருத்த நகரம்.
ஆமாண்டி, அது எப்பேற்பட்டது என்றால்
ஏக்கா வீட்டுக்கு போய் பாடி சத்தம் எழுந்துருக்கியா?
டேய் ஏன்டா ஏன் என்ன
அம்மா கஷ்டமே கூட்டு போற. காலையில் போகும்போது டீ காசு கொடுக்க மாட்டேன், ஏன் வீட்டுக்கு போ. தூங்குது, அப்புறம் கண்ணன் திரும்பி பார்க்குது, தூங்குது, எழுந்து பார்க்குது.
டாய் தூக்கமா ஏக்கமாடா எம்மா வாழ வளைக்கணும்.
ஏரி வேலைக்கு போனியா?
ஏன்டா?
அசதியை வரும். ஏரி வேலைக்கு போனால் நம்ம கஷ்டம்.
ஏடா செத்த நேரம் கூட ஆகட்டும். ஏறு வேலை அம்மா கஷ்டமா செய்யறாங்க,
என்னது ஏரி வேலை?
அம்மா கஷ்டமா செய்யறாங்க உனக்கு கேட்கறான்.
போய் பாரு, இருபது ஆள் பத்து ஆள் ஒரு தேப்ப தேப்பையாக கணக்கு எடுத்து போகிறது.
ஏன் என்ன ஆ தோத்து
ஆ ஆ வர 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 வர.
கணக்கு எடுத்து போகிறது.
ஆமா,
ஏக்கா ஒரு ஒரு ஆள் அது ஓட்ட தட்டோ அலுமினிய தட்டோ சிறுவர் தட்டோ என்ன குடத்து மேலே கிடக்குத மண் தட்டோ எடுத்து கிளம்பிடும், எடுத்து போட வேண்டியது.
ஏதோ அவங்க கையில கிடைக்கிறது. ஆ ஆமா,
இது மாதிரி ஆள்லாம் கிளம்புறாங்க பாரு. இவங்கெல்லாம் ஆறு வருஷத்துக்கு முன்ன வருஷம் கடப்பாறை எடுத்து கிளம்பிடுறது.
கிளம்பிடுவாங்க.
போட்டு ஒரு குத்து கொத்து ஏக்கா ம் ஏக்கா ம் ஆ இந்த பாண்டு மேலே போகும்.
ஆ ஆ டேய் அள்ளி கொடுப்பாங்க. ஆ ஆ
இதில் கொண்டு போய் கொட்டுறாங்க பாரு கடிச்சா ஒரு அரை மணிக்கு மண் இருக்காது, அது மேலே போகிறது.
ஆமா, இருக்காது அது.
ம் அந்த அட்டையில் கையெழுத்து வாங்குற வரைக்கும் தான் அந்த தட்டு மேலே போகும்.
ஆ ஆ
அதுக்கப்புறம் ஏக்கா இந்த பக்கம் என்னை கடிக்குது ராத்திரிலேருந்து சேர்த்த பாரு தலையை அப்படின்னு உட்காருவாங்க.
ஆ ஆமா.
உக்காந்த உடனே சாயந்தரம் நடக்கும் அடி தடியோட.
ஆ ஆ ஏன்?
யா
ஆ
நீ பாரு இந்த தலை ஏன் அண்டை விட்டு கதை நம்மளுக்கு இப்படியா பேசி அந்த பையனுக்கா அந்த பையனுக்கு அவளுக்கு ஒன்றும் இல்லாத வங்கியை கொண்டாந்து விட்டு போன வண்டியில்.
ஆ ஆ மௌனமா. ஆ
ஆ நீ பாரு அக்கா தலையை ஏன் நம்மளுக்கு அந்த கதை? நம்மளும் தான் ஒரு பொண்ணு வச்சுக்கிறோம், நம்மளும் தான் ஒரு பையனை பெற்றோம்.
ஆ
அது என்னமோ ஐயன் பொய்யா ஆண்டவன் தான் தெரியும், நம்ம சொல்லக்கூடாது வெளியே.
தெரியும். ஆ
இப்படியா ஏறி வேலை செய்கிற இடத்து இது அதுக்குள்ளே பொழுதுக்கு போகிறதுக்குள்ளே வீட்டு போகிறதுக்குள்ளே பொம்பளை இல்லாமல் கமுக்கமாக பேச ஆம்பளை சண்டை போட்டா ஆறு ஊர் கேட்கும்.
ஆமா. ஆ ஆமா,
பொம்பளை பேசுறது அடி தடியோட பறக்கும் ஏரி வேலையில்.
பறக்கும்.
ம் அந்த மாதிரி ஏரி வேலைக்கு போகிறது அது கஷ்டமானு கேட்டான்.
ஆ ரொம்ப கஷ்டம். டிஃபன் ரெ டிஃபன் ரெடி ஆயிட்டா மூஞ்சி கழுவி விட்டுட்டா.
போட அப்படி உள்ள
அவனே கேட்டு போகிறான் பாரு.
எம்மா வாழ வளைக்கணும், வாங்கவே தெற்கேனும், கரும்பு இல நீரும் கத்திருந்தால் மழை பாயும், அறுத்தால் அறுத்தவரே அதன் கீழ் ஒரு அந்தத்தர் கூடு கட்டுமாம், ஒரு கட்டை கலங்கானம், ஒரு கதிரல் உழக்காகமாம், மாடு கட்டி போரடித்தால் மாளாத ஜன்னல் என்னும் யானை கட்டி போரடிக்கும் அழகான எங்க நாடாகப்பட்டது ஒரு பெருத்த நகரண்டி அம்மா.
ஆ ஆமாம். ம் ஆ ஆமாம். ஆ ம் ஆமாம். ஆ ம் ஆ ம் பெருத்த நகரம்.
வடமதுராபுரி பட்டணம், அல் வடமதுராபுரி பட்டணம் அல்லது சங்குதுவாரி என்று இருப்பார்கள்.
ஆ ஆ ஆமாம்.
அப்படி வடமதுராபுரி பட்டணத்தை தானும் தரத்தோடு நீதி செங்கோல் கையிலேந்தி அரசாட்சி செய்தவர் உலக ரட்சகன் ஆதி நாராயணமூர்த்தி எம்பெருமான்.
ம் ஆ ம் ஆ ஆமாம்.
என்ன ஆமா ஆதி நாராயணமூர்த்தி உலக ரட்சகன்டா, பத்தாதாரமூர்த்தி பரந்தாமன்.
எந்த நாராயண முண்டாட்டியா நீ?
ஆமாண்டா.
அவனை தந்தி அடிக்கிற வாக்கால நம்ம தெரு பக்கம் வரட்டுங்கிறேன் நான்.
என்ன சமாச்சாரம்?
வாவ், நூற்றி ஐம்பது ரூபா வாங்கி போனா ஞாயிற்றுக்கிழமை மீன் தரேன்ட்டு இது வரைக்கும் தெரு பக்கமே வரல.
ஏன் அட கடல் போற கம்மியாட்டியா, அட வாமாடுற மம்மிட்டியா, அட கூறு காட்ட குக்கரியா, அட தேடல் தேசம் கொடுத்த பையா, ஏன் அப்படி மீன் விற்கிறாரு?
ஆ யா யா எந்த யார் எந்த நாராயணன்?
தாய் உலக ரட்சகன் பத்தாவதார மூர்த்தி பரந்தாமன்.
இந்த நாராயண சொல்றியா?
ஆ இருக்கட்டும் இருக்கட்டும்.
நான் மண்ணாங்கட்டி மோகனை சொல்கிறான்னு நினச்சிக்கணும். ஆ
ஆ தம்பி உன் நல்லா இருக்குமா? மண்ணாங்கட்டி மோகனுக்கு இங்கே என்னடா இருக்குது? ஏன்னா வாழ்வு அத்த ஓசா சிறப்படா, நீ கடல் போற கம்மியாட்டி.
அது ஆ வாவ். ம்
அப்படி இருந்தாலும் இருபத்தெட்டாயிரத்து பத்து மணிமார்கள் அவருக்கு.
ஆ ம் ம் ஆ ஆமா
எத்தனை? ஒன்று கிடையாது, ரெண்டு கிடையாது, இருபத்தெட்டாயிரத்து பத்து மணிமார்கள் இருந்தாலும்.
ஆ.